குடிதழி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதழி நிற்கும் உலகு அப்படின்னு 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி வள்ளுவ பெரும்பாட்டனார் நமக்கு போதிச்சுட்டு போயிருக்காரு. அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு பல பேருக்கு கேள்வி இருக்கும். அதாவது தன் தாய் தன் பெற்ற பிள்ளைகளுக்கு எப்படி குறிப்பறிந்து சேவை செய்வாளோ அதே போன்று நம்மளுடைய நாட்டு மக்களுக்கு என்ன தேவை என்பதை நன்கு உணர்ந்து ஒரு ஆட்சியை தரக்கூடிய அரசனை, மன்னனை அந்த நாடு போற்றும் அப்படிங்கிறது தான் இந்த குறளுடைய பொருள். அப்படி 5 ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு நல்ல ஆட்சி அமைஞ்சிரும், நல்ல ஆட்சி அமைஞ்சிரும்னு நாமளும் ஒவ்வொரு முறையும் வாக்கு செலுத்துறோம். ஆனா உண்மையாகவே ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கா அப்படின்னா இல்லை அப்படிங்கறத நம்ம எல்லாரும் மனசாட்சியை தொட்டு சொல்ல முடியும். பல பேர் மாற்றம் மாற்றம்னு வராங்க. சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பாருன்னு எல்லாம் சொன்னாங்க. இன்னைக்கு அவரே போய் ஐயா ஸ்டாலின் அவர்களை கால் பிடித்திருக்க வேண்டிய அவசியமும் நிலையும் இருக்குது அப்படிங்கறத அண்ணன் சொன்னாரு. அந்த மாதிரி கிட்டத்தட்ட 16 லட்சம் மக்களுடைய நம்பிக்கையை 2 தேர்தல்களில் பெற்று இன்னைக்கு அந்த ஒட்டுமொத்த மக்களின் நம்பிக்கையை கொண்டு போய் ஐயா ஸ்டாலின் அவர்கள் காலில் அடமானம் வைத்திருக்கிறார் என்றால் அதனுடைய புகழ் யாருக்கு போகும்னா, ஊழலை ஒழிப்போம்னு சொல்லி டார்ச் லைட்டை தூக்கி அந்த டிவியை பார்த்து எரிஞ்சவருக்கு தான் போய் சேரும். ஆனால் அவர்களை நம்பிதான் நாம வாக்கு செலுத்திருக்கிறோங்கிறத மறக்காம இந்த முறை உண்மையாகவே மாற்றம்னு சொல்லி அரசியல் கட்சி தொடங்குனதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் சமரசமற்று நிற்கக்கூடிய ஒரு தலைவராக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானும் அவரது பிள்ளைகள் நாங்களும் இன்று இருக்கிறோம். அதனால உண்மையான மாற்றத்திற்காக பேசுறவங்களுக்கு வாக்களிங்க. எங்களுடைய கொள்கை முழக்கமே மாற்றத்துக்கான அரசியலுக்கு வாக்களிங்கள், நாளைய தமிழக தலைமுறைக்கு வாழ்வழியுங்கள் அப்படிங்கிறது தான் எங்களுடைய கொள்கை முழக்கம். அதாவது இங்க பல பிரச்சனைகள் இருக்கு. இன்னமும் சில பகுதிகள், குறிப்பாக மத்திய சென்னையில பல ஸ்லம் டெபாசிட்ஸ் சொல்லப்படக்கூடிய பகுதிகள் இன்னும் நம்ம எல்லாம் கையேந்தக்கூடிய நிலையில தான் இருக்கும். இன்னைக்கு நாட்டின் முதல் குடிமகனாக இருக்கக்கூடிய குடியரசுத் தலைவருக்கு என்ன விதிகளோ, என்ன சலுகைகளோ, என்ன உரிமைகளோ அதே தான் கடைக்கோடி குடிமகன் வரைக்கும் அவங்க என்ன வரி செலுத்துறாங்களோ அதே வரியத்தான் நாமளும் செலுத்துறோம். ஆனால் நமக்கான உரிமையும் அவங்களுக்கான உரிமையும் ஒரே மாதிரி இருக்கா? ஆனா அவர்கள் வீதிக்கு வந்தா, தெருவுக்கு வந்தா நாம எல்லாரும் கீழே குனிஞ்சு கும்பிடு போட்டு அவர்களுக்கு மாலை அணிவித்து அவ்வளவு பெரிய ஏதோ ஒரு உச்சத்துல உட்கார்ந்து இருக்கிறவங்க மாதிரி பார்க்கிறோம். ஆனால் அந்த ஒரு கனிவான பார்வை அவர்களுக்கு நம்ம மீது இருக்கா அப்படின்னு கேட்டா இல்ல. அதனாலதான் நாம எல்லாம் இன்னும் கையேந்தக்கூடிய மக்களாகவே இருக்கோம். ஏன் அரசியல் என்பது நம் வாழ்க்கையில இன்றியமையாத ஒன்றுங்கிறத நம்ம இன்னும் புரிந்து கொள்ளல. நாம அன்றாட பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் அத்தனைக்குமே வரி செலுத்தணும். தங்குற வீட்டுக்கு வரி செலுத்துறோம், போற சாலைக்கு வரி செலுத்துறோம், பயன்படுத்துற எல்லா பொருள்களுக்கும் வரி செலுத்துறோம். இன்னைக்கு குடிநீருக்கு வரி செலுத்துறோம், குப்பைக்கு வரி செலுத்துறோம், அத்தனைக்கும் வரி செலுத்துகிறோம். ஆனால் இந்த வரிகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய இந்த அரசுகள் நமக்கு திருப்பி அந்த வரியை என்னவா தருது அப்படிங்கிற ஒரு கேள்வியை நாம எழுப்புவது இல்லை. தேர்தல் அப்போ அவர்கள் வரும்போது 100 ரூபா, 1000 ரூபாய், 2000 ரூபான்னு கொடுக்கும் போது அதை வாங்கிட்டு அவர்கள் பெரிய சாதனை புரிந்தவர்கள் போல அவர்களை வந்து என்ன வைக்கிறது தான் நம்ம வந்து வேலையா நம்ம தொடர்ச்சியாக வச்சிருக்கிறோம். இந்த நிலை மாறணும். அவர்களும் நாமளும் ஒன்றுதான். அவர்கள் ஒன்றும் பெரிய மனித புனிதர்கள் அல்ல. நாம வாக்கு செலுத்திதான் அவர்கள் நம்மளுடைய பிரதிநிதிகளாக இருக்கிறார்கள். சட்டமன்ற உறுப்பினரும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் பணம் படைத்தவர்களாக பெரிய செல்வந்தர்களாக இருக்கணுங்கிற ஒரு கட்டமைப்பை இங்க உருவாக்கியது நாம. இதை உடைக்கணும். எளிய பிள்ளைகளும் அரசியல் அதிகாரத்தை பெற முடியும் அப்படிங்கிறது தான் இந்த ஜனநாயகம். ஆனா அந்த ஜனநாயகம் இன்னைக்கு இந்த நாட்டுல இருக்கா? இல்ல. ஒரு பெரிய திரைத்துறை முகம் அப்படின்னா நாம எல்லாரும் பின்னாடி ஓடி போறோம். ஒரு பெரிய பெரிய வாட்ட சாட்டமா பணம் படைத்தவர்களாக இருக்கிறாங்க அப்படின்னா அவர்களுக்கு பின்னாடி எல்லாரும் ஓடி போறோம், நல்லது செஞ்சிருவாங்கன்னு நினைக்கிறோம். அது கிடையாது இங்க இருக்க நிலைமை. நம்ம கொடுக்கிற காசுலயும் பணத்திலையும் தான் இங்க ஒட்டுமொத்த அரசும் நடக்குது. அதற்கு ஏத்த மாதிரியான நல்ல திட்டங்களை, மக்களுக்கான திட்டங்களை, சட்டங்களை இவர்கள் பாராளுமன்றத்துல இயற்றுறாங்கன்னா இல்ல. யாருக்காண்டி குரல் கொடுக்குறாங்க? கிட்டத்தட்ட இந்தியாவுடைய முதல் பிராந்திய கட்சி என்று சொல்லக்கூடிய திமுக தொடர்ச்சியாக மத்திய அமைச்சரவையில் அங்கே வகித்த ஒரு கட்சியாக இருக்கிறது. ஆனால் இன்ன வரைக்கும் அவர்களுடைய தேர்தல் வாக்குறுதிகளாக பல பல விஷயம் இருக்கு. அதுல ஒண்ணு சொல்லணும் அப்படின்னா காவிரி நதிநீர். இன்னைக்கு வரைக்கும் என்ன சொல்றாங்க? நாங்க ஆட்சிக்கு வந்தா, நாங்க எங்க கூட்டணி வெற்றி பெற்றால் நாங்கள் காவிரியில இருந்து தண்ணீரை பெற்று தருவோம் சொல்றாங்க. ஆனா அங்க காவிரியில யாரு தண்ணி கொடுக்க மாட்டேன்னு சொல்றாங்களோ, கர்நாடகால யாரு தண்ணி கொடுக்க மாட்டேன்னு சொல்றாங்களோ, அவர்கள் எந்த கூட்டணியோட இருக்கிறாங்களோ, எந்த தேசிய கட்சியோட கூட்டணியில இருக்காங்களோ அதே தேசிய கட்சி கூட தான் இங்க இருக்கக்கூடிய திமுகவும் கூட்டணி இருக்குது, கூட்டணியில இருக்கு. அப்ப இவர்களுக்கும் அவர்களுக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இல்ல. நாம அதை போய் தெளிந்து பார்க்கிறது கிடையாது. இவர்கள் கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகள் வாக்குறுதிகளாகவே தான் இருக்கிறது. சரி, பெரிய பெரிய விஷயங்களை விடுங்க, அடிப்படையா சொல்லுங்க, நாம எல்லாரும் மன நிறைவோடு வாழ்ந்துட்டு இருக்கோமா? நம்மளுடைய முன்னோர்கள், நமக்கு முன்னாடி இருந்தவங்க பண்ட பரிமாற்றம் செய்து எவ்வளவு மன நிறைவா நிம்மதியா வாழ்ந்திருக்கிறாங்க. ஏதாவது இந்த மாதிரியான இந்த சுமைகள் எல்லாம், கடன் சுமை இருந்திருக்குதா? கல்வி சுமை இருந்திருக்குதா? தன்னுடைய பிள்ளை போய் எந்த பள்ளிக்கூடத்துல போய் படிக்கிறதுன்னு தேடி தேடி அலையிற ஒரு அவல நிலை இருந்திருக்குதா? இல்ல. இன்னைக்கு கல்வி கூடங்கள், அரசு பள்ளிக்கூடங்கள் எல்லாம் இழுத்து மூடுறாங்க. காரணம் என்ன? போதிய ஆசிரியர்கள் இல்ல. ஆனா ஆசிரியர்கள் ஒரு பக்கம் என்ன பண்றாங்க? போராடுறாங்க. எங்களுக்கு பணி நிரந்தரம் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி போராடுறாங்க. இப்படி பல சிக்கல்கள். உண்மையா சொல்லணும் அப்படின்னா இந்த இந்திய ஒன்றியத்துல கிட்டத்தட்ட 85 கோடி ஒர்க் ஃபோர்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க. 85 கோடி ஒர்க் ஃபோர்ஸ், அதுல 85 விழுக்காடினர் வந்து அமைப்பு சாரா வேலைகளை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. 2 கோடி வேலை வாய்ப்புகளை வந்து நாங்க ஆண்டொன்றுக்கு உருவாக்குவோம்னு சொல்லக்கூடிய இந்த ஒன்றிய அரசு 9 விழுக்காடு வரைக்கும் வேலையில்லா திண்டாட்டம் தொடர்ச்சியாகவே இங்க இந்த மண்ணில் இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா பரவலா இல்ல, நம்மளுக்கான வேலை வாய்ப்பு வசதிகள் வந்து போய் பார்க்கக்கூடிய இடத்துல ஆக்சசிபிலிட்டின்னு சொல்லுவோம் ஆங்கிலத்துல, அதை போய் தேடுறதுக்கான ஒரு வாய்ப்பு பரவலா இல்ல. இங்க எல்லாரும் எல்லாத்தையும் அணுக முடியல எளிமையா. இங்க ஒரு சென்னை மாநகரம் அப்படின்னா இந்த சென்னை மாநகரம் பிதுங்கி வழியுது. இங்க மக்கள் தொகை அதிகமாக இருக்கிறாங்க, ஆனா அவர்களுக்கான அடிப்படை வசதி இன்னும் சரி செய்து தரப்படல. 4000 கோடி ரூபாய் ஒதுக்கினாங்க. எதுக்கு? இங்க மழைநீர் வடிகால் திட்டத்தை சரி செய்வதற்காக. சரி செஞ்சுட்டாங்களா? சரி செஞ்சுட்டாங்களா? யாராவது ஒருவர் அதை பத்தி நம்ம கேள்வி கேட்டோமா? இந்த அளவுக்கு மழை, ஏன்னா இன்னைக்கு வந்து காலநிலை மாற்றம் வந்து மாறிக்கிட்டே வருது. அப்படிங்கறனால போற காலத்துல எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரே நாள்ல மொத்த ஆண்டுக்கு தேவையான மொத்த மழையும் வந்து பேஞ்சிரும், மொத்த மழையும் வந்து பேஞ்சிரும். நமக்கு தேவையான மழை நீரை நாம சேர்த்து வைக்கணும். ஆனா அதற்கான ஏதாவது ஒரு வழித்திட்டம், வழிவகை இந்த அரசாங்கங்கள் செய்திருக்கிறதா? அது ஒண்ணு பண்ணாலே போதும். இங்க குறைந்தபட்சம் வெள்ளம் வரும்போது நம்ம எல்லாம் எப்படி வந்து பரிதவிச்சோன்றது ஒவ்வொருத்தவங்களுக்கும் தெரியும். 2 நாளாக இருந்தாலும் சாப்பிடுறதுக்கு சாப்பாடு இல்லாம, குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாம நம்ம பட்ட கஷ்டம் தெரியும். ஆனா அதுக்கு இங்க மத்திய அரசு கொடுக்கல நிதி, மாநில அரசு கிட்ட நிதி இல்ல அப்படின்னு சொல்லி ஒப்புக்கு 2 பேரும் சண்டை போட்டார்களே தவிர்த்து நாம கொடுக்கிற வரி பணத்தை என்ன பண்ணாங்கன்னு யாருமே கேட்கல. ஊழலை ஒழிப்போம் ஊழலை ஒழிப்போம்னு சொல்றாங்க ஒன்றிய பாஜக அரசு சொல்லுது. ஆனால் அவர்கள் ஆளக்கூடிய எல்லா மாநிலங்களும் ஊழல் இருக்கு. ஏன் இன்னைக்கு அதாவது அது என்னது தேர்தல் பத்திரம், தேர்தல் பத்திரம் என்று சொல்லக்கூடிய இந்த எலக்டோரல் பாண்ட் மூலியமாக கிட்டத்தட்ட 8000 கோடி ஊழல் செய்திருக்கிறது. அதாவது எல்லா கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கும் அண்மையில என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்க அதிகமா வரி செலுத்துறீங்க, உங்க வரியை நாங்க குறைச்சிரோம்னு வரியை குறைச்சி அவர்களை பின்னாடி அச்சுறுத்தி அவர்களிடமிருந்து பணம் வாங்குறது. யாருக்குமே தெரிய தேவையில்லை, யாரு பணம் கொடுத்தா எப்ப கொடுத்தாங்கிறது தெரிய தேவையில்லை. இப்படியான ஒரு சட்டத்தை பாஜக கொண்டு வந்துச்சு. அதன் மூலியமாக இன்னைக்கு 8000 கோடி இந்தியால இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது பாஜக அதிகமான தேர்தல் பத்திரங்களை வாங்கியிருக்குது. இதன் மூலியமாக ஊழலை சட்டமாக்கி இருக்கிறது. இல்லீகல் பணம் வாங்குறத வந்து அதை சட்டமாக்கி இருக்கு. அந்த மாதிரி ஊழல் பெருத்தவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். பாதுகாப்பான நாட்டை கொடுப்போம் சொல்றாங்க. ஆனா பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் எத்தனை மாநிலங்கள் பாதுகாப்பாக இருக்குது உங்களால சொல்ல முடியுமா? அண்மையில ஸ்பெயின்ல இருந்து 2 பேர் வந்தாங்க. அந்த 2 பேரும் உலகம் முழுக்க வந்து அவர்கள் வந்து அவங்க வந்து சுற்றி பார்க்கறதுக்கு இந்தியாக்குள்ள வந்தாங்க. இந்தியாக்குள்ள வந்து அவர்கள் இருவருக்கும் என்ன மாதிரியான அவலம் வந்தது நம்மளுக்கு தெரியுமா? அவங்களுக்கு ஒரு ரேப் த்ரெட் மட்டும் இல்ல, அவங்க வந்து பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி ஒட்டுமொத்த இந்திய நாடும் வெட்கி தலைகுனிய வேண்டிய அளவுக்கான ஒரு சம்பவம் நடந்தது. அது என்ன? மணிப்பூர்ல 2 பெண்களை நிர்வாணப்படுத்தி அவர்களை பாலியல் துன்புறுத்தலுக்கு உட்படுத்து அவர்களை நாசமாக்குச்சு. யாரு? அங்க மணிப்பூர்ல யாருடைய ஆட்சி? பாஜகவின் ஆட்சி. இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். பாதுகாப்பு என்பது இவர்கள் கிட்ட நம்ம எதிர்பார்க்கிறது ரொம்ப கேலி கூத்தான ஒரு விஷயம். 2002ல குஜராத்ல என்ன பண்ணுச்சுன்னு பாஜக அரசு உங்க எல்லாருக்கும் தெரியும். ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களையும் 3000க்கும் மேற்பட்டவர்களை கொன்று குவித்தார்கள், கொன்று குவித்தார்கள். அதை UN உடைய வரையறையின்படி, ஐநாவின் வரையறையின்படி இனப்படுகொலை என்று சொல்லணும். ஆனால் அதை அப்படியே மூடி மறைத்து இன்னைக்கு நாட்டின் பிரதமராகவே மாறி இருக்கிறார் ஐயா மோடி அவர்கள். வாக்கு செலுத்தினது யாரு? நாம தான், நாம தான். ஒவ்வொரு முறையும் நம்ம வாக்கு செலுத்தும் போது நம்ம சிந்திக்கிறது இல்ல. அண்ணன் தான் ஒரு உதாரணத்தை அழகா சொல்லுவாங்க, உங்களுக்கு முன்னாடி நானே சொல்லிடுறேனே. அதாவது ஒரு துப்பாக்கி வந்து ரொம்ப வலிமையானது, ஈஸியா 2 பேரை சுட்டுடலாம். அதே மாதிரி ஒரு குண்டு ரொம்ப அதை விட வலிமையானது, இன்னும் ஒரு பலரை வந்து நம்ம அதை வந்து காலி பண்ணிரும். அவரை மாதிரி கொஞ்சம் அழகா சொல்ல மாட்டேன், இருந்தாலும் உங்களுக்கு சொல்லிடுறேன். அதை விட வலிமையானது வந்து அணுகுண்டு. பல பேரை ஒரே நேரத்துல வீழ்த்திரும், சாகடிச்சிரும். அது எல்லாத்தையும் விட ஒரு வலிமையான ஒரு ஆயுதம் இருக்குது என்றால் அது நமக்கு இருக்கக்கூடிய இந்த வாக்கு என்கின்ற மிகப்பெரிய ஆயுதம். அதை நாம தவறான ஒருவரை தேர்ந்தெடுக்கிறதன் மூலியமாக என்ன ஆகுது அப்படின்னா, பல தலைமுறைகள் சாவதற்கு நாமளே வழிவகுக்கிறோம் அப்படிங்கிறத மட்டும் நீங்க நன்கு உணர்ந்து கொள்ளுங்கள். இன்னைக்கு தலைமுறை இல்ல, நாளைய தலைமுறை மனநிறைவோடு நிம்மதியாக வாழணும் அப்படின்னா இந்த பூமியை வாழத்தகுந்த பூமியாக விட்டு செல்லணும். அந்த மாதிரியான ஒரு பூமியை விட்டு செல்லணும். ஆனா இங்க என்ன நிலைமையா இருக்கு? கிளைமேட் கண்டிஷன்ஸ் எப்படி போய்கிட்டு இருக்கு? அதிகமான பருவமழையே போயிருச்சு. நான் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி ஒரே நாள்ல ஒட்டுமொத்த மழையும் வந்து பொழியுது. இப்படி நமக்கான நம்மளுடைய நாடு, மக்கள் எல்லாமே வந்து கீழ் நோக்கி போயிட்டு இருக்கோம் அப்படின்னா அதற்கு பேர் வளர்ச்சி இல்ல. இன்னைக்கு இந்தியாவுடைய ரூபாயின் மதிப்பு 85 ரூபாய் வரைக்கும் அதிகரித்திருக்கிறது. அதாவது இவங்க ஆட்சிக்கு வரும்போது 2014 பாஜக ஆட்சிக்கு வரும்போது 64 ரூபாயா இருந்தது. இன்னைக்கு 85 ரூபாய் வரைக்கும் உச்சத்தை தொட்டிருக்கு. அப்படின்னா ரூபாயின் மதிப்பு குறைந்துட்டே வருதுன்னு அர்த்தம். ரூபாயின் மதிப்பு குறைந்துட்டே வருதுன்னு அர்த்தம். இதனால நாடு வளருதுன்னு அர்த்தமா? ஒருபோதும் இல்ல. நாம கீழே போயிட்டு இருக்கோம் அப்படிங்கறத நன்கு உணர்ந்து கொள்ளுங்கள். நமக்கான சுமைதான் கூடுது. நாம வரி செலுத்துறோம், நம்மளோட உழைப்பையும் சுரண்டி கொள்கிறார்கள். ஆனால் நமக்கு தேவையான முக்கியமான அடிப்படை வாழ்வியலையும் வசதிகளையும் இவர்கள் செய்து கொடுப்பதே இல்லை. காரணம் என்ன அவங்க அப்படின்னா, அவர்கள் சுகபோகமா வாழ்வதற்கான வாழ்க்கையை அவர்கள் சரியா நேர்த்தியா செய்யறாங்க. இங்க ஹிந்து ஹிந்தி ஹிந்து ராஷ்டிரா அப்படிங்கிறது தான் இங்க இருக்கக்கூடிய ஒன்றிய அரசின் நோக்கம், பாஜகவின் எண்ணம். அதைத்தான் அவர்கள் சரிவர நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இது ஒட்டுமொத்தமாக மாற்றி அமைக்கப்படணும் அப்படின்னா இங்க ஜனநாயகம் காக்கப்படணும். எப்படி காக்கப்படும்? ராகுல் காந்திக்கு வாக்கு செலுத்தினா காக்கப்படுமா? கிடையாது. முதல்ல நம்மளுடைய மாநில உரிமைகள் மீட்கப்படணும். மாநில உரிமைகள் மீட்கப்படும் மீட்கப்படும் சொல்லியே இந்த 60 ஆண்டு காலம், 75 ஆண்டு திராவிட சித்தாந்தத்தில், 50 ஆண்டு கால திராவிட ஆட்சியில் அவர் நாம் இழந்ததுதான் அதிகம், ஏமாந்ததுதான் அதிகம். நம்மளுடைய நம்பிக்கையை ஆன்டி இன்கம்பன்சின்னு ஆங்கிலத்துல சொல்லுவோம், நம்பிக்கை இழப்பு தான் அதிகரித்துக் கொண்டே வருது இந்த ஆட்சியாளர்கள் மீது. அதை எப்படி மாத்தணும்? நம்மளுடைய வாக்கு மூலியமா தான் மாத்தணும். இன்னும் சின்னமே வரல, எக்கச்சக்க பிரச்சனைகள் நாம் தமிழர் கட்சிக்கு. எங்க கையில ஆயுதமே இல்ல, ஆனா எங்களை எதிர்க்கிறதுக்கு பீரங்கியை கொண்டுட்டு வராங்க. அப்படின்னா அவ்வளவு கருத்தியல் மிக்க வலிமையாளர்களாக நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் இருக்கிறோம். நாம் எங்களை எதிர்க்கணும் அப்படின்னா அவங்க கிட்ட கருத்து இல்ல, எதிர்வினை இல்ல, எதிர்கருத்து இல்ல. எங்களை மாதிரி ஆக்கப்பூர்வமாக அடுத்த 50 ஆண்டுகளுக்கு இந்த தலைமுறை, வரக்கூடிய தலைமுறை சிறப்பா வாழணும், இந்த பூமி வாழ தகுந்ததாக இருக்கணும் அப்படின்னா எங்க கிட்ட இருக்கு வழிமுறைகளும் திட்டங்களும். அடிப்படை வசதிகள் முதலில் சரி செய்யப்படணும். இவ்வளவு நாட்கள் உரிமைகள் மீட்கப்படும் மீட்கப்படும் சொல்லியே எங்களை ஏமாற்றியது போதும். இனியாவது உண்மையான மாற்றத்திற்கு நாம் வாக்களிக்க வேண்டும். ஒவ்வொருத்தவங்களோட வாக்கும் அவசியமாக இருக்குது. பாராளுமன்ற தேர்தல் தானே, வெற்றி பெற கட்சிக்கு வாக்கு செலுத்திடுவோங்கிற எண்ணத்தை தூக்கி குப்பையில வீசுங்க. தயவு செஞ்சு குப்பையில வீசுங்க. இங்க இருக்கிற முதல்ல மாநில உரிமையை மீட்டெடுப்போம். ஏன் முதல் பிரச்சனையை தீர்த்தெடுப்போம். நீட் எக்ஸாம்னு ஒண்ணு சொல்றாங்க. நீட் எக்ஸாம்னா என்ன தெரியுமா? நீட்டுங்கிறது ஒரு எலிஜிபிலிட்டி டெஸ்ட் தான். நீங்க மருத்துவம் படிக்கிறதுக்கு தகுதியானவராங்கிறதுக்கான ஒரு தேர்வு. மருத்துவம் படிக்கிறதுக்கு தனியா ஒவ்வொரு 5 வருஷம்னா ஒவ்வொரு ஆண்டும் 5-5 லட்சம் கட்டி படிக்கணும். கரெக்டானே? 5-5 லட்சம் கட்டி படிக்கணும். ஆனா இந்த நீட் படிக்கிறதுக்கு பல லட்சம் கட்டி கோச்சிங் கிளாஸ்ல சேரணும். உண்மையாகவே நீங்க நீட்டை கொண்டு வந்து இன்னைக்கு என்ன தெரியுமா, அதை விட கொடுமையான விஷயம் என்னன்னா, நீட்டுக்கு அடிப்படை அந்த அந்த மினிமம் மார்க்ஸ் பர்சன்டேஜ் ஒண்ணு இருக்கும் பாஸ் ஆகுறதுக்கு. அது ஜீரோங்க, அது 0% இருந்தாலும் நீங்க நீட் எழுதிட்டீங்க அப்படின்னா நீங்க வந்து அரசு மருத்துவர்கள் ஆகலாம் அப்படிங்கிறது தான் அவர்களுடைய லிமிடேஷன். அப்புறம் எதுக்கு நீட் தேர்வு? அப்புறம் என்னத்துக்காக நீட் தேர்வை கொண்டு வந்திருக்கிறீங்க? இதன் மூலியமாக ஒரு பொருளாதாரத்தை அரசுக்கு அவங்க பெறணும், அதற்காக இந்த நீட்டை உருவாக்கி இருக்கிறார்கள். இந்த நீட் என்பது நமக்கு தேவையற்றது. ஏன்னா எல்லா மாநிலங்கள்லயும் எல்லாருக்குமான சமமான கல்வி வாய்ப்பு இங்க இல்ல. குறிப்பா நம்மளுடைய மாநிலத்துல பல போர்ட்ஸ் இருக்கு. ஸ்டேட் போர்ட், மெட்ரிகுலேஷன், சிபிஎஸ்சி, ஐசிஎஸ்சின்னு பல போர்ட்ஸ் இருக்கு. எல்லாருக்கும் பணம் படைத்தவர்கள் கிடையாது. இன்னைக்கு எங்களுக்கு எதுக்கு ஹிந்தி? ஹிந்தி எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்றோம். ஆனால் திட்டமிட்டு இந்த மாதிரியான கல்விக் கொள்கையின் மூலியமாக ஹிந்தியை திணிக்க முனைகிறார்கள். அடிப்படையில நீங்க கல்வி பயிலும் போதே ஹிந்தியை திணிச்சிட்டோம் அப்படின்னா இது ஹிந்தி நாடா மாறிட போகுது, அவ்வளவுதானே. இதுதான் அவர்களுடைய எண்ணமாக இருக்கிறது. இதை மாற்றணும் அப்படின்னா நாம இன்னைக்கு நம்மளுடைய அடிப்படை மாநில உரிமைகளை விட்டு கொடுக்க கூடாது எந்த ஒரு காரணத்துக்காகவும். திமுக இதை செஞ்சிரும், அதிமுக இதை செஞ்சிரும் நம்மள மாதிரி ஒரு மடமை வாய்ந்தவர்கள் வேற யாருமே இருக்க முடியாது இந்த உலகத்துல. உண்மையாக மாற்றம் என்பதை இந்த 24ல தொடங்கட்டும். 26ல நாம் தமிழர் கட்சி வெற்றி பெறும். என்னுடைய தாய்மாமன் சீமான் அவர்கள் உறுதியாக முதலமைச்சர் ஆவார் என்ற உறுதிமொழியோடு அண்ணன் மருத்துவர் கார்த்திகேயன் அவர்கள், அதாவது படிச்சவங்க ஏன்பா அரசியலுக்கு வரணும்னு தூரமா போய் நின்னுட்டோம் அப்படின்னா இந்த சமூகத்துல இருக்கக்கூடிய நோயை தீர்க்கவே முடியாதுங்கிற காரணத்துக்காக இன்னைக்கு அண்ணன் பல வேலைகளை விட்டுட்டு அவருடைய சொந்த தொழிலான இந்த மருத்துவ தொழிலை விட்டு நம்மளுக்காக வந்திருக்கிறார். படித்த பண்பாளர், பட்டதாரி, பல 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 நோயாளிகளுக்கு அவருடைய மருத்துவமனையில வைத்தியம் பார்த்திருக்கிறார். இன்னைக்கு இந்த சமூகத்துல வைத்தியம் பார்க்கறதுக்காக வந்திருக்கிறார். அவருக்கு உங்களுடைய வாக்குகளை அளிக்கணும். நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துறோம் நினைங்க. இன்னும் எங்களுக்கு சின்னம் வரல. சின்னம் வந்தவுடன் தயவு செஞ்சு போய் தேடுங்க, நாம் தமிழர் கட்சிக்கு என்ன சின்னப்பா கொடுத்திருக்காங்க அப்படிங்கறத போய் பார்த்து தேடி வாக்கு செலுத்துங்க. நாம நல்ல உணவு சாப்பிடணும் அப்படின்னா போய் தேடி தேடி பார்க்கிறோம். எந்த உணவகத்துல நல்ல உணவு கிடைக்கும்னு தேடி போய் பார்க்கிறோம். நம்ம உடுத்துற சேலைய கூட, உடுத்துற உடைய கூட அதை தூக்கி போடக்கூடிய, கொஞ்ச நாள் பயன்படுத்தி தூக்கி போடக்கூடிய அந்த உடைகளை கூட தேடி தேடி பார்த்து நம்ம போய் வாங்குறோம். எந்த கடையில நல்லா இருக்கும், சரவணா ஸ்டோர்ஸ்ல நல்லா இருக்குமா, போத்தீஸ்ல நல்லா இருக்குமான்னு போய் பார்க்கிறோம். கடை கடையா ஏறி இறங்குறோம். அப்படி ஒவ்வொன்றையும் தேடி தேடி பார்க்கக்கூடிய நாம நம்மை ஆளக்கூடிய இந்த ஆட்சியாளர்களை தேடி தேடி பார்த்து தேர்வு செய்ய வேண்டும். அது நம்ம எல்லார்கிட்டையும் இருக்கக்கூடிய ஒரு கடமை. அதனால பார்த்து இந்த முறை மாற்றத்திற்கான அரசியல் கட்சிக்கு வாக்கு செலுத்துங்க. குறிப்பா நாம் தமிழர் கட்சியின் சின்னம் என்னன்னு தேடி போய் வாக்கு செலுத்துவீங்கிற நம்பிக்கையோட விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.